விரும்புகிறான் தன் அடியார்கள் தனக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அவனது குரானிலே இந்த நன்றி செலுத்துதல் என்ற வார்த்தையை பல முறை பயன்படுத்துகிறான் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களுக்கு நன்றியிலே இருக்கக்கூடிய அடியார்களை அல்லா சுபா நகுவ தண்டிப்பதில்லை என்று சொல்லுகிறான் அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹ் உங்களை வேதனை செய்ய போகிறான் உங்களை வேதனை செய்வதில் அல்லாவிற்கு என்ன கிடைத்து விட போகிறது நீங்கள் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தி கொண்ட அடியார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அடியார்களாக நீங்கள் இருக்கும் பொழுதெல்லாம் வேதனை செய்ய போகிறான் தன் அடியார்களுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான் அறிந்தவனாக இருக்கிறான் ஷா கிரன் அலிமா சுப்ஹானல்லாஹி ரபில் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் எனது புத்தகம் அல் குர்ஆனில் ஃகுலு மிம்மா ரஸக்ககுமுல்லாஹ ஹலலன் தாயிபா வஷ்куру நிஅமத்தல்லாஹி இன் குன்তুম இயாஹு தஃபுது இபாதাতিক அல்லாஹ் şart வைக்கிறான் நீங்கள் அல்லாஹ்வை வணங்குபவர்களாக இருந்தால் இன் குன்তুম இயாஹு தஃபுது நீங்கள் அல்லாஹுவை வணங்குபவர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கி கொடுத்த சிறந்த உணவை உட்கொள்ளுங்கள் அல்லாவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருக்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் இதை நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை மேலும் சொல்கிறான் பாருங்கள் فَتَمَنَّا بَعْضُهُمْ بِبَعْضٍ لِيَقُولُوا أَهَؤُلَاءِ مَنَّ اللَّهُ عَلَيْهِمْ مِنْ بَيْنِنَا أَلَيْسَ اللَّهُ بِأَعْلَمَ بِالشَّاكِرِينَ سبحان الله الله அறிய விரும்புகிறான் الله தெரிந்து கொள்ள விரும்புகிறான் தன் அடியார்களில் யார் தனக்கு நன்றி உள்ள அடியார்களாக வாழ்கிறார்கள் யார் தனக்கு நன்றி கட்டவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்ள விரும்புகிறான் அதனால்தான் அல்லாஹ் ஏழைகளாகவும் ஆக்கி இருக்கிறான் பணக்காரர்களையும் ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் அல்லா குருடர்களையும் ஆக்கி இருக்கிறான் பார்வை உள்ளவர்களையும் ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் அல்லா பேசக்கூடியவர்களையும் ஆக்கி இருக்கிறான் ஊமைகளையும் அல்ல ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் நுண்டியானவர்களையும் ஆக்கி இருக்கிறான் நடக்க சக்தி உள்ளவர்களையும் அல்ல ஆக்கி இருக்கிறான் எதற்கு இன்று ஏற்றுத்தாழ்வு அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் அவர்களிடம் இருந்து அவர்கள் இந்த நியமத்தை கொண்டு எனக்கு நன்றி செலுத்துகிறார்களா இல்லையா நேர்வழியை காட்டுகிறான் மக்களுக்கு நேர்வழியை காட்டுகிறான் சிலர் அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறுகிறார்கள் சிலர் அல்லாவை மறுத்த காஃபிர்களாக மாறுகிறார்கள் என்ன அல்லாஹ் பயன்படுத்துகிறான் இங்கே நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்றும் காபிர்கள் என்றும் அல்லாஹ் பிரிக்கிறான் அப்படி என்றால் நன்றி செலுத்தாமல் அல்லாஹுடைய நியமத்தை மறுத்து வாழ்பவர்கள் மறந்து வாழ்பவர்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அவனுடைய கோபத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் பாருங்கள் அவன் அடியார்கள் அவனுக்கு மாறு செய்யும் பொழுது இன் தத்புரு ஃப இன் அல்லாஹு அன்கும் தத்புரு நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருக்கொடைகளுக்கு மாறுபட்டு நடந்தால் நீங்கள் அல்லாஹுவோய் மறுத்த காஃபிர்களாக மாறிவிட்டால் ஃப இன் அல்லாஹ ரனியுனன் அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவர் அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவன் ஏன் நீங்கள் காபிர்களாக மாறினால் அல்லாவிற்கு என்ன நீங்கள் முஸ்லிம்களாக மாறினால் அல்லாவிற்கு சொன்னார்கள் அல்லாஹுவின் அந்த உள்ளமையை பற்றி வல்லமைகளை பற்றி சொன்னார்கள் இந்த பூமி இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாஹிற்கு கட்டுப்பட்ட ஈமான் உள்ளவர்களாக மாறிவிட்டால் இப்படிங்க எல்லா முஸ்லீமா மாறியாச்சு எல்லா நான் மாறியாச்சு எல்லா புத்தகத்தையும் நான் மாறியாச்சு மாறினாலும் அல்லாஹவுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது சுபா நல்ல ஹிரபிலால மேலும் அல்லாவுடைய ஆட்சியில் அது எதையும் அதிகப்படுத்தாது

அல்லாஹ்வின் பொருத்தம் உனக்கு வேண்டும் என்றால் அல்லாவை மறுத்த காபிர்கள் மீது அல்லாஹ் கோபத்தை வெளிப்படுத்துகிறான் அல்லாஹிற்கு நன்றியுள்ள அடியார்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை வெளிப்படுத்துகிறான் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் ஏன் அல்லாஹ் இதை எதிர்பார்க்கிறான் என்றால் மை யஷ்குர் ஃபஇன்னமா யஷ்குருலி நஃப்ஸிஹி நீ நன்றி செலுத்தினால் யாருக்கு யாருக்கு நன்றி செலுத்துகிறாய் உனக்கு நீனே நன்றி செலுத்திக் கொள்கிறாய் அல்லாஹிற்கு அந்த நன்றி தேவையில்லை அந்த நன்றி நீ கொடுத்ததை எதிர்பார்த்து நீ கொடுத்ததற்கு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாவிற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததை கொண்டு ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனிதனிடத்தில் இருக்கும் அல்லாஹ் எதையும் நாடாமல் எதையும் விரும்பாமல் எதையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த மனிதர்களுக்கு அல்ல அற்புடைகளை கொடுக்கிறான் அல்லா இவனுக்கு கண்ணை கொடுத்ததை கொண்டு அல்லாவிற்கு இவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை இந்த கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று அல்லா எதிர்பார்க்கிறான் புரிகிறதா நான் புரிகிறதா அல்லாவிற்கு அது தேவையில்லை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லா உங்களுக்கு கொடுத்த அருள் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை உங்கள் அன்பை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் சுபான் அல்லாஹி ஏன் தன் மீது அல்லாஹ் யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தன் நேசத்தை பொழுகிறான் ஆனால் நிலைமை என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் நிலைமை என்ன தெரியுமா நாசி கிண்ண ஆனால் மனிதர்களில் பெரும்பாலான நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதில்லை யாருடைய சுபான் அல்லாஹி அல்லா சொல்லுகிறான் அவனது புத்தகமல் குரானிலே இந்த நான் சில அருக்கொடைகளை சில பொறுப்புகளை கொடுத்தேன் அது புறக்கணித்து விட்டன எங்களுக்கு வேண்டாம் என்று ஹமலஹல் இன்சான் யார் சுமந்து கொண்டார்கள் அந்த பொறுப்பை யார் சுமந்து கொண்டார்கள் இந்த மனிதன் சுமந்து கொண்டான் ஆனால் நண்டிகெட்டவனாக வாழ்கிறான் ஃப இன்ன ஹூக்கான பலூமன் ஜஹூலா அல்லாஹ் பாருங்கள் சும்ஹா அல்லாஹ் எலும்பில் ஆலமீன் அன்பிருக்கினி வகை அல்லாஹுடைய வேதனை அல்லா சுபானகுவ தாலா தனது கோபத்தை வெளிப்படுத்துகிறான் இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று அதனால்தான் அவனது அல் குரானிலே அல்லாஹ் அவனுடைய கோடைகளை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான் நன்றி செலுத்த மாட்டாயா என்று அல்லாஹ் நமக்கு செய்த அறுக்குறைகளை குறித்து குரானிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நியமத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான் அவனது புத்தகம் குரானிலே அல்லா சொல்லுகிறான் উলিয়া

எதுக்கு கொடுத்தனு சொல்றான் அல்லா சுபான அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள் அல்லா சுபு அவன் அருகொடையின் காரணமாக இரவையும் பகலையும் ஆக்கி இருக்கிறான் நீங்கள் வாழ்வதற்காக உங்களுடைய பதளை நீங்கள் தேடுவதற்காக ல அல்லக்கும் தஷ்குரு அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பாருங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருற்கொடைகளுக்கு அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் நமக்கு அவனு நமக்கு கொடுத்த அருள் கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அறுக்குடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அறுக்கொடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா ஆனால் அன்பிற்கிணிவுகளே நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும்

அன்பிற்கினவர்களே உங்கள் சகோதரர்கள் உங்கள் நண்பர்களின் மீது நீங்கள் நேசத்தை வெளிப்படுத்துங்கள் நேசத்தை பொழியுங்கள் பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலைஹி செல்லம் அவர்கள் முதுடைய கையை பிடித்து சொன்னார்கள் எப்படி இருக்கும் அந்த காட்சி நான் உன்னை நேசிக்கிறேன் சொன்னார்கள் யார் ரசூல் அல்ல யார் ரசூல் அல்லா இன்னோக்கல்லா

நீ எல்லா பருதுடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த துவாவை நீ செய் அல்லாஹுடத்திலே ரப்பி நீ இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அலா திகிரிக்க உன்னை நினைவு கூறுவதற்காக உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் அல்லாவுடைய செல்லம் சொன்னார்கள் நீங்கள் பாருங்கள் உந்துரு இலா மன்ஹுவ அஸ்பல மின்கும் வலா தந்துரு இலா மன்ஹுவ ஃபௌக்ககும் ஃபஇன்னஹு அஜ்தரு அலா லா தஸ்தா லா தஸ்தரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள் அதுதான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும் சுபஹானல்லாஹ் இங்கிருக்கிறவர்களே அது பூண்டு துஆ zikr என் அல்லாஹ் கொடுத்த அழுகொடைகளுக்கு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாவை புகழ்ந்து கொண்டே இருங்கள் அல்லாஹ் கொடுத்தது என்று மக்களுக்கு வெளிக்காட்டுங்கள் சொல்லுங்கள் எடுத்து சொல்லுங்கள் வெளிப்படுத்துங்கள் செய்து காட்டுங்கள் வெளிப்படுத்திய இறைவன் எனக்கு கொடுத்தது என்று சொல்லுங்கள் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான் அது மட்டுமல்ல என்க்கரத்தும் ல அசீத் நன்றி செலுத்தினால் அதிகரித்து கொண்டே செல்லுகிறான் இருக்கிறேன் அவர்களே தொழுகுங்கள் நோன்பு உயுங்கள் நல்ல அமல்களை அதிகமாக செய்யுங்கள் அல்லாவிற்கு முன்னால் அடிமையாக நன்றி உள்ளவர்களாக நெல்லுங்கள் அல்லாவிற்கு மாறு செய்து நன்றி கட்டவர்களாக மாறிவிடாதீர்கள் அல்லாஹ் விடத்திலே எப்படி ஆதிருக்க ரசூலாகி செல்ல அல்லாஹு அலிவ செல்லம் அந்த து ஆவை சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த து ஆவை நமக்கும் அசுல்லாகி செல்லல்லாஹு சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு துழுகிக்கு பிறகும் தவறாமல் மறந்துவிடாமல் அல்லாஹுக்கி ஐபா தத்திக்க இந்த அல்லாவிடத்திலே மனமுருகியவர்களாக கேட்டு இறைவனே எங்களை நீ நன்றி உள்ள அடியார்களாக பெற்றுக்கொள் நன்றி நன்றியுள்ள அடியார்களாக உள்ள அடியார்களில் எங்களையும் நீ சேர்த்துக்கொள் என்று அல்லாவிடத்திலே அவன் கொடுத்த அருக்கொடைகளை நினைத்து நன்றி செலுத்தி வாழுங்கள் அல்லாஹ் இவ்வுலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பதாக அவர்களுக்கு வாக்களிக்கிறான் ஹயா தம் தையுபா சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கையை அடைவதற்கு அல்லாஹ் எனக்கும் કુમર શિવ